Jojo T V.
பப்புங்கிற பேர் கொண்ட ஒரு முயல் இருந்தது. அது தன்னோட தோழி மீனை சந்திக்கிறதுக்காக தினமும் அங்கே போகும். அப்புறம் அது அதுகிட்ட தன்னோட மனசுல இருக்கிற எல்லா விஷயங்களையும் சொல்லும். ஒரு நாள் முயல் தன்னோட மீனை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கும்போது வழியில வந்த யானை அதுகிட்ட என்ன சொல்லிச்சுன்னா,
ஆமா பப்பு, நீ எங்க போயிட்டு இருக்க? உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம காட்டுல ஒரு போட்டி நடக்க போகுது. நடக்க போற இந்த போட்டியில நான் தான் ஜெயிக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்க.
பப்பு இந்த விஷயத்தை கேட்டதுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்புறம் சொல்லிச்சு.
ஆ, நிச்சயமா வாழ்த்துக்கள்.
பப்பு தன்னோட ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு புறப்பட்டுச்சு. அப்போதான் வழியில நரி பார்த்துச்சு.
அட அட நில்லு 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 பாப்பு, நீ வேண்டிக்கிட்டா நிச்சயமா கடவுள் கேட்பாரு. நீ கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, நாளைக்கு நடக்க போற போட்டியில நான் தான் ஜெயிக்கணும்னு.
பப்பு சிரிச்சுக்கிட்டே நரிக்கிட்ட சொல்லிச்சு.
ஆ கண்டிப்பா நான் வேண்டிக்கிறேன்.
இப்படி சொல்லிக்கிட்டே பப்பு முன்னாடி நடந்து போயிட்டு இருந்தது. போற வழியில அது நிறைய மிருகங்களை பார்த்தது. ஆனா எல்லாருமே தான் ஜெயிக்கணுங்கிற விஷயத்த பப்பு கிட்ட சொன்னாங்க. ஆனா அவங்கள யாருமே பப்பு எதுக்காக இந்த போட்டியில கலந்துக்கலங்கிற விஷயத்த கேட்கவே இல்லை. அதை நினைச்சு பப்புவுக்கு கவலை ஆயிடுச்சு. அது தன்னோட ஃப்ரெண்டு மீனை பார்த்ததுமே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சது.
அடடா, என்ன விஷயம்? நீ எதுக்காக அழுதுட்டு இருக்கிற பாப்பு?
பப்பு எல்லா விஷயத்தையும் மீன் கிட்ட சொல்லிச்சு.
யாருமே நான் ஜெயிப்பேன்னு நினைக்கல. அதனாலதான் எல்லாருமே அவங்க அவங்க ஜெயிக்கிறத பத்தி பேசுறாங்க. எனக்கு அந்த போட்டியில கலந்துக்க விருப்பமா இல்லையாங்கிறத கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே சுயநலமா இருக்காங்க. இந்த காட்டுல எனக்கு யாருமே நண்பர்கள் இல்ல. யாருக்கிட்டையும் பேச மாட்டேனா. யாருமே எனக்கு நண்பர்கள் இல்ல.
அடடா, கொஞ்சம் அமைதியாயிரு. இவ்வளோ கோவப்படுறது நல்லது இல்லை பாப்பு. இங்க பாரு, உனக்குள்ள இருக்கிற திறமைய நீ நிச்சயமா புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். உன்னால ஜெயிக்க முடியும்னு நீ நினைக்கிறியா?
என்னால கண்டிப்பா ஜெயிக்க முடியும்.
அப்படி உனக்கு தோணுதுன்னா மத்தவங்க பேச்சுல நீ எதுக்காக கவனத்தை செலுத்துற? அப்புறம் எதுக்காக அழற? நீ அந்த போட்டியில கலந்துக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. நீ ஜெயிக்கிறதையும் தடுக்க முடியாது. நான் சொல்றேன், நீ நாளைக்கு நடக்க போற போட்டியில கலந்துக்க. சிங்கத்துக்கிட்ட போய் பேசு. அப்புறம் உனக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பார்த்துக்கிட்டே இரு, நீ நிச்சயமா ஜெயிப்ப.
மீன் எல்லாத்தையும் புரிய வச்சதுக்கு அப்புறம் பப்புக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பப்பு போய் ராஜசிங்கத்துக்கிட்ட இது விஷயமா பேசிச்சு.
ராஜா சார், நான் இந்த போட்டியில கலந்துக்கிறேன்னு ஆசைப்படுறேன்.
ஆ தாராளமா. ராஜசிங்கம் இப்படி சொன்ன உடனே பப்புவுக்கு மூச்சு வந்தது. அது அந்த போட்டியில கலந்துக்குச்சு. அப்புறம் எல்லாருமே இந்த போட்டியில பப்பு எப்படி கலந்துக்கிறான்னு ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க எல்லாரும் பப்பு கலந்துக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டாங்களே தவிர யாருமே ஓடுறதுல கவனத்தை செலுத்தல. அப்புறம் அதனால பப்பு எல்லாரையும் விட முன்னால ஓடினா. அப்புறம் அந்த போட்டியில ஜெயிச்சிட்டான். எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பப்பு தன்னோட டிராஃபியை எடுத்துக்கிட்டு தன்னோட ஃப்ரெண்டை பார்த்து என்ன சொல்லிச்சுன்னா,
எனக்குள்ள இருக்கிற திறமையை வெளிக்கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னோட ஃப்ரெண்டு தான். ரொம்ப நன்றி நண்பா. அப்புறம் எனக்கான உன்னோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சு.
சோனாங்கிற பேர் கொண்ட ஒரு மாடு இருந்தது. அதோட மனைவி சில நாட்களுக்கு முன்னாடி தான் இறந்து போச்சு. இப்ப அது புதுசா ஒரு கல்யாணம் பண்ணிக்கிச்சு. ஆனா அதோட முதல் மனைவிக்கு ஒரு கண்ணுக்குட்டி மாடு இருந்தது. அதோட பேர் தான் கோலு. கோலு பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். அது தன்னோட அம்மா மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தது. ஆனா அது தன்னோட அம்மாவை இழந்ததுக்கு அப்புறம் அது எல்லா இடத்துலயும் தன்னோட அம்மா உருவத்தை தேடிக்கிட்டு இருந்தது. ஆனா அதுக்கு இன்னொரு அம்மா வந்த காரணத்தால அவங்க அம்மா கோலு மேல பாசத்தை காட்டின அளவுக்கு இன்னொரு அம்மாவால காட்ட முடியல. அப்புறம் சோனா மாடும் ரொம்பவே பிஸியா இருந்தது. அது தன்னோட குழந்தை மேல கொஞ்சம் கூட கவனத்தை செலுத்தல. ஒரு நாள் சோனாவோட புது மனைவி மாடு ரமோனா தன்னோட தங்கைய தன்னோட வீட்டுக்கு வரவழைச்சது. ரமோனாவோட தங்க அம்மாவாக இருந்தது. அது நாள் முழுக்க அவங்க கூட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தது. இதெல்லாம் பார்த்து கோலு ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அப்புறம் அவனோட சித்தி கிட்ட போய் பக்கத்துல உட்கார்ந்திருந்தான். இந்த விஷயம் ரமோனாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
எப்ப பார்த்தாலும் என் தங்கச்சி பக்கத்துலயே வந்துடுற. போ, போய் எங்கேயாவது விளையாடு. இங்க வர வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப அவ அம்மாவாக போறா. கூடிய சீக்கிரத்துல நம்ம கிட்ட ஒரு அழகான கண்ணுக்குட்டி வந்துடும். அப்புறம் நீ ஆ, நீ உன்னோட அம்மா மாதிரியே இருக்க. எனக்கு உன்னை பார்த்தா கொஞ்சம் கூட பிடிக்கல. போ இங்கிருந்து.
கோலுவோட உடல்நிலையும் நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாயிட்டே இருந்தது. ஆனா ரமோனாவோட தங்கச்சி மேல அதுக்கு பாசம் அதிகமாயிட்டே இருந்தது. ரமோனாவோட தங்கையும் வரும்போதெல்லாம் கோலு கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்கும். அப்புறம் அவன் மேல ரொம்ப பாசமாவும் இருந்தது. ஒரு நாள் ரமோனா ஏதோ வேலை விஷயமா மார்க்கெட்டுக்கு போயிருந்தா. ஆனா அதுக்கப்புறம் ரமோனாவோட தங்க வயித்துல பயங்கரமான வலி ஏற்பட ஆரம்பிச்சது.
ஆ ஆ ஆ எப்பா கோலு, போப்பா, போய் கொஞ்சம் அக்காவை கூட்டிக்கிட்டு வாப்பா.
கோலு அதை கேட்ட உடனே தன்னோட ரெண்டாவது அம்மா ரமோனாவை தேடி காட்டை நோக்கி அது போச்சு. அப்புறம் அவனோட அம்மாவை கூட்டிக்கிட்டு திரும்ப வந்தான். வழி முழுக்க ரமோனா அவனை திட்டிக்கிட்டே வந்தது.
இந்த விஷயம் மட்டும் பொய்யா இருக்கட்டும். இன்னைக்கு ராத்திரி உனக்கு நான் சாப்பாடு போட மாட்டேன், புரிஞ்சுதா?
ஆனா ரமோனா வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனே தன்னோட தங்க துடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் கோலு சொன்னது உண்மைன்னு அது நம்ப ஆரம்பிச்சது. அது உடனே டாக்டரை அழைச்சா அதுக்கு வைத்தியம் பார்த்தாங்க. சுயநினைவுக்கு வந்ததும் ரமோனாவோட தங்க அவகிட்ட சொன்னா,
ஒருவேளை இன்னைக்கு உன்னோட பையன் கோலு மட்டும் இல்லைன்னா நான் செத்து போயிருப்பேன்க்கா.
ரமோனா தன்னோட தவற உணர ஆரம்பிச்சா. அவ சோனா கிட்ட சொன்னா,
நான் உங்க பையன் மேல கொஞ்சம் கூட பாசத்தை காட்டவே இல்லை. இவனை அடுத்தவளோட பிள்ளையாதான் நினைச்சேன். ஆனா உண்மையை சொல்றேன், கோலு உண்மையிலேயே ரொம்ப நல்லவன். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இவனுக்கு பாசத்தை காட்டணும். அவனோட அம்மா அவனுக்கு கொடுத்த பாசத்தை நாம கொடுக்கணும்.
இப்ப சோனா அப்புறம் அவங்களோட சேர்த்து கோலுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சான்.
ரெண்டு தலைகள் கொண்ட சிங்கம். காட்டுக்குள்ள வேட்டையாடுறதுக்கு ஆட்கள் வர்றது தினமும் வழக்கமா போயிடுச்சு. இந்த விஷயத்தினால பெண் சிங்கத்துக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சு. அது தன்னோட சிங்கத்தை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தது. அதுக்கு ராஜா சிங்கத்தை பிடிச்சுக்கிட்டு போன மாதிரி இந்த சிங்கத்தையும் பிடிச்சு நகரத்துக்கு கொண்டு போக கூடாதுன்னு கவலை இருந்தது. ஒரு நாள் அம்மா பெண் சிங்கம் தன்னோட குட்டி சிங்கத்துக்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா,
இங்க பாருடா கண்ணா, நீ ஒரு சிங்கத்தோட வாரிசு. தயவு செஞ்சு நீ இந்த விஷயத்த கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இந்த காடு நாளைக்கு உன் தலையில ஒரு பெரிய பொறுப்பா இருக்க போகுதுப்பா கண்ணா. உன்னுடைய அப்பா என்னடான்னா யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம எங்கன்னு தெரியல காணாம போயிட்டாரு. நிச்சயமா இந்த வேலையை யாரோ ஒரு வேட்டைக்காரன் தான் செஞ்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இனிமே நான் நீ இல்லாம வாழ்க்கையை எப்படிப்பா ஓட்டுறது? அப்படி நீயும் இதே மாதிரி தினமும் காலையில போயிட்டு விளையாடிட்டு சாயங்காலம் வந்தீனா எனக்கு எவ்வளோ கவலையா இருக்கும்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாப்பா?
அம்மா சிங்கம் சொன்னதை கேட்டுட்டு பையன் சிங்கம் என்ன சொல்லுச்சுன்னா,
ஆனா அம்மா, நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நான் ஒரு சிங்கம். எனக்கு போட்டியா யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் கூடிய சீக்கிரத்துல நான் பெரியவனாயிடுவேன்.
ஆனா கண்ணா, நான் சொல்ற விஷயங்களை நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நான் என்ன பண்ணுவேன்? நான் சொல்ற விஷயங்களை நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற. இதே மாதிரி தினமும் இந்த காட்டை நாள் முழுக்க சுத்தி வந்துகிட்டே இருந்தீன்னா நிச்சயமா ஏதாவது ஒரு வேட்டைக்காரன் உன்னை தூக்கிட்டு போயிடுவான்.
அம்மா சிங்கம் ரொம்பவே கவலையில இருந்தது. ஒரு நாள் தன்னோட பையன் சிங்கத்துக்காக அது ஒரு போலியான சிங்க முகமூடிய பண்ணிச்சு. அம்மா சிங்கத்தோட பிள்ளை அந்த முகமூடிய பார்த்ததும் அவங்க அம்மா கிட்ட கேட்டுச்சு.
அம்மா, என்னது இது?
நான் சொல்றத நீ கேட்கவே மாட்டேங்கிற. அதான் இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு யோசிச்சேன். இப்ப இந்த தலைய நீ மாட்டிக்க. உன்னை பாக்குறவங்க எல்லாரும் உனக்கு ரெண்டு தலைகள் இருக்கு, அப்புறம் நாலு கண்கள் இருக்குன்னு நினைச்சுப்பாங்க. அப்படி ஒருவேளை நீ யாரையாவது பார்த்தனா, அது வேட்டைக்காரனா இருந்தாலும் சரி, இல்ல வேற யாராவது இருந்தாலும் சரி, அவங்கள நீ உயிரோட விட மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் பயந்து போய் எந்த ஒரு வேட்டைக்காரனும் உன் பக்கத்துல கூட நெருங்க மாட்டான்.
அடேங்க அப்பா, அம்மா, நீங்க சூப்பரான ஐடியா பண்ணிருக்கீங்க. இனிமே நான் விளையாட போலாம்ல?
ஆ, தாராளமா போ.
புத்திசாலியான ரொம்ப யோசனை கொண்ட அந்த பெண் சிங்கம் ரொம்ப அழகான திட்டத்தை போட்டுச்சு. அதனால அதுக்கும் கவலை இல்லாம போச்சு. அப்புறம் அதோட பிள்ளை சிங்கமும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்ப அந்த காடு முழுக்க ரொம்ப தூர தூரம்லாம் இந்த விஷயம் பரவிடுச்சு. அதாவது ரெண்டு தலை கொண்ட ஒரு சிங்கம் இருக்குன்னு. அப்புறம் அந்த இடத்துக்கு போறது பெரிய ஆபத்துன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வேட்டைக்காரன் என்ன அந்த இடத்துக்கு வேறொரு சிங்கம் வரக்கூட பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இதே போல அந்த காட்டுவாசிங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷத்தோட கவலை இல்லாம வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சதுங்க.
குரங்கோட மேஜிக் வாலு. ஒரு சமயம் நடந்த விஷயம். ஒரு கிராமத்துல ஹரிங்கிற பேர் கொண்ட ஒரு பையன் இருந்தான். அவனோட அப்பா ஹீராலால் ரொம்ப பேராசை பிடிச்சவரு. ஹரி ஒரு நாள் அவங்க அப்பா கிட்ட கேட்காமலே ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த பொண்ணை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்தான். ஹீராலாலுக்கு தெரிஞ்சு போச்சு, அதாவது பொண்ணோட அப்பா அம்மா பெரிய பணக்காரங்கன்னு. இந்த விஷயத்தினால ஹீராலால் ரொம்ப கோபமும் பட்டாரு. அதே சமயம் பொண்ணு கிட்ட ரெண்டு மாசத்துக்குள்ள ஒரு லட்ச ரூபாய் பணம் கொண்டு வர சொல்லி சொன்னாரு.
அப்பா, நீங்க கேக்குற இவ்வளோ பணத்துக்கு நான் எங்க போக முடியும்?
அந்த மருமக எவ்வளவோ சொல்லி பார்த்தா, ஆனா ஹீராலால் அத கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கல. ஒரு நாள் ஹீராலாலோட மருமக அவரோட பையன் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னா.
நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே சரியாயிடும்.
ஹரி சொல்றத கேட்டுக்கிட்டு அவனோட மனைவி எவ்வளவோ பொறுத்து போறதுக்கு முயற்சி பண்ணா. அங்க அவளோட மாமனார் ஹீராலால் அவளை சும்மா எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவளை போய் ரெண்டு லட்ச ரூபாய் அவங்க அப்பா கிட்ட வாங்கிட்டு வர சொல்லி சொல்லுவாரு. எப்படியோ ரெண்டு மாசம் கடந்து போச்சு. ஹரியோட மனைவியால பணம் கொண்டு வர முடியல. இந்த விஷயத்துல கோபம் அடைஞ்சு ஹீராலால் அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டே துரத்திட்டாரு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் காட்டுக்கு பக்கத்துல ஒரு நதிக்கரை கிட்ட ஒரு குடிசைய கட்டி இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு வயசான அம்மா மயக்க நிலையில இருந்தத ஹரியோட மனைவி பார்த்தா. அவங்களுக்கு அவ உதவி செஞ்ச. அவங்களுக்கு குடிக்க தண்ணி கொடுத்தா.
அம்மா, ஏதாவது வயிற்றுக்கு சாப்பிடுங்க. நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப வீக்கா இருக்கீங்க.
இங்க பாருமா மகளே, உன்னோட இந்த உதவியை நான் எப்படி மறக்க முடியும்? நீ என்னோட உயிரை காப்பாத்திருக்க. சொல்லுமா, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எதுவும் வேண்டாங்கம்மா.
அட, அது எப்படி வேணான்னு சொல்லுவேன்? எனக்கு மாயம் பண்ண தெரியும். இந்தா, இந்த பரிசு உனக்காக.
குரங்கா?
ஆமா, இது குரங்குதான். இது ஒன்றும் சாதாரண குரங்கு இல்லை. இதோட வாலு தங்க வாலு. அப்புறம் தினமும் இது தங்கமா மாறிடும். சாயந்தரத்துல இதை வெட்டிடு. உனக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அந்த தங்கத்தை விற்று அதை நீ பணமாக ஆக்கிக்கலாம் கண்ணு.
அந்த வயசான அம்மா உடம்பு குணமானதும் அவங்க மறுபடியும் காட்டை நோக்கி போனாங்க. ஹரியும் அவனோட மனைவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த செல்ல குரங்கு அவங்களுக்கு தினமும் ஒரு நீளமான வாலை கொடுத்தது. அவங்க அந்த வாலை வெட்டி நகரத்துல கொண்டு போய் அதை வித்துட்டு வருவாங்க. மெல்ல மெல்ல அவங்க பெரிய பணக்காரங்களாயிட்டாங்க. ஹரியோட அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நேரா அவங்க வீட்டுக்கு போயிட்டாரு. ஹரியும் அவனோட மனைவியும் அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஹரியோட அப்பா அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போக நினைச்சாரு. ஆனா ஹரி அதுக்கு ஒத்துக்கல. அவனோட மனைவி சொன்னா,
அப்பா, நாங்க இங்க நல்லபடியா இருக்கோம்ப்பா. எங்களுக்கு இங்க இருக்கிறதுக்கு தான் மனசுக்கு பிடிச்சிருக்கு. நாங்க உங்களை அடிக்கடி பார்க்க வந்துகிட்டு இருப்போம்.
ஹீராலால் அங்கிருந்து கோபத்தோட கிளம்பி போயிட்டாரு. அப்புறம் ராத்திரி வந்து குரங்க திருடிக்கிட்டு போனாரு. ஆனா அவருக்கு ஒரு விஷயம் தெரியாது, யாராவது அந்த குரங்க திருடிக்கிட்டு போனா அவங்க கழுதையா மாறுவாங்கன்னு தெரியாது. மறுநாள் ஹரியும் அவனோட மனைவியும் குரங்க தேடிக்கிட்டு அவங்களோட அப்பா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்க அவங்க அந்த வயசான அம்மாவை பார்த்தாங்க. ஹீராலால் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அவர் செஞ்ச தப்ப நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாரு. குரங்கு மறுபடியும் அந்த வயசான அம்மா கூடயே போயிடுச்சு. அப்புறம் ஹீராலால் மறுபடியும் மனுஷ ரூபத்துக்கே வந்தாரு. அவர் செஞ்ச தவற நினைச்சு அவர் ரொம்பவே வருத்தப்பட்டாரு. பேராசைப்பட்ட அதோட விளைவு ரொம்ப மோசமா தான் இருக்கும். ஒரு நாள் கழுகுக்கு சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்கல. அது அங்க இங்கன்னு காடு முழுக்க சுத்தி வந்துருச்சு. ஆனா சாப்பிடுறதுக்கு அதுக்கு எந்த ஒரு ஜீவனும் கிடைக்கல. அது மனசுல என்ன நினைச்சதுன்னா,
என்னடா கொடுமை இது! நாலு நாளா நானும் சுத்தி வரேன், அடிப்பட்ட எந்த ஒரு உயிரினமும் கிடைக்கல, வாட்ட சாட்டமான ஒரு உயிரினமும் கிடைக்கல. ஆனா இதுங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுனே தெரியலையே. அநேகமா ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும்.
பறந்துகிட்டு இருக்கும்போது கழுகுக்கு ஒரு மீனும் தவளையும் தெரிஞ்சது. அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். கழுகு தன்னோட உடம்புல தங்க நிறத்தை பூசிக்கிச்சு. அப்புறம் அது தண்ணி கிட்ட வந்து உக்காந்தது. அது தண்ணிய குடிச்சுக்கிட்டே தவளை கிட்ட என்ன சொல்லிச்சுன்னா,
வாவ், ஆனந்தமா இருக்கு.
தவளை கழுகு கிட்ட கேட்டுச்சு,
உனக்கு ரொம்ப தாகமா இருந்துச்சா? அதனால தான் இப்படி சொல்றியா?
ஆ, தாகமா தான் இருந்தது. ஆனா நல்ல பசியும் எடுக்குது. அப்புறம் நான் என்ன யோசிக்கிறேன்னா, இனிமே என்ன ஒரு கஷ்டம் இருக்கு, நான் ரொம்ப சீக்கிரத்துல என்னோட கடைசி நிலைய போய் அடைய போறேன்.
கடைசி நிலையா? அது என்னது?
தவளை கழுகு கிட்ட கேட்டுச்சு.
உனக்கு தெரியலையா, என்னுடைய உடம்பு தங்க நிறத்துல இருக்கு. நான் ஒன்னும் சாதாரண கழுகு இல்ல, தங்க மாய கழுகு. எந்த உயிரினத்தை நான் சாப்பிடுறேனோ அது அடுத்த நிமிஷமே மனுஷனா மாறிடும். அப்புறம் ஒரு பெரிய ராஜாவா அது மாறிடும்.
அப்படியா? இதான் விஷயமா? அப்ப நீ என்ன சாப்பிட்டுடு.
ரெண்டு பேரும் பேசினத மீன் கேட்டுடுச்சு. அப்புறம் அந்த மீன் வந்து தவளை கிட்ட சொல்லுச்சு,
இங்க பாரு, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். ஆனா நான் வந்து நான் வந்து என்ன பலி கொடுக்க போறேன். அதுக்கப்புறமா நான் மனுஷனா மாறிடுவேன். அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேசுறேன். இல்ல இல்ல, நான் இப்பவே உன்கிட்ட பேசியாகணும். ஏய் முட்டாள், நீ உன் உயிரையே கொடுக்க துணிஞ்சிட்டியா? இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சோதிச்சு பாரு. இந்த கழுகு உண்மையான தங்க கழுகா இல்லையான்னு. ஆனா நான் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதை தள்ளி விடுவோம். இது தண்ணியில விழுந்ததுக்கு அப்புறம் இதோட நிறம் மாறுதா இல்லையான்னு பாப்போம். அப்படியா, இதான் விஷயமா? அப்ப நீயே அதை பண்ணு. அது கோவப்பட்டுட போகுது. அப்புறம் அது என்ன மனுஷனா மாத்துறேன்னு என்கிட்ட வாக்கு கொடுத்துருக்கு.
அந்த மீனோட உருவம் ரொம்பவே பெருசு. அது வேணுமுன்னே அந்த கழுக தண்ணிக்குள்ள இழுத்துச்சு. தண்ணிக்குள்ள விழுந்ததுமே கழுகோட மொத்த தங்க நிறமும் தண்ணியில கரைஞ்சிருச்சு. அப்புறம் அது அசல் உருவத்துக்கு வந்துருச்சு.
ஓஹோ, நீ என்ன காரியம் பண்ணிட்ட அறிவு கட்ட மீனே!
அதோட கோபத்தை பார்த்ததும் தவளையும் மீனும் அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க.
அப்ப நீ என்ன முட்டாளாக்க பார்த்திருக்க? என்ன சாப்பிட நினைச்சியா? இங்க இருந்து போயிடு. இன்னைக்கு மட்டும் என் நண்பன் இல்லாம போயிருந்தா நான் செத்தே போயிருப்பேன்ப்பா.
தவளை தன்னோட மீன் நண்பனுக்கு நன்றிய சொல்லுச்சு. அப்புறம் கழுகு தன்னோட திட்டம் நிறைவேறாததால அங்கிருந்து திரும்பி போயிடுச்சு.